இப்போ யாருக்கு குற்ற உணர்ச்சி, நீங்க சொன்ன மாதிரி நீதிமன்றங்களுக்கோ இல்ல அந்த அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்தவங்களுக்கோ குற்ற உணர்ச்சி வர வேண்டியது. ஆனா அவங்களுக்கெல்லாம் துளியும் அது வந்த மாதிரி தெரியல. ஆனா இத்தனை கேஸ் இருக்கு இல்லையா, ஒவ்வொருத்தவங்களும் சொல்றாங்க ஒரு 17 வயசு என்னுடைய பொண்ணு, அவளுக்கு இப்படி ஆயிருச்சு, ஒரு ஆத்தங்கர ஓரத்துல எனக்கு கிடைச்சா, ஒருவேளை நான் கொஞ்சம் போராடி இருந்தேன்னா அடுத்து இன்னொரு குழந்தை இறந்திருக்காதோன்னு அந்த பாதிக்கப்பட்ட நபரினுடைய குடும்பத்துல இருக்கிறவங்க தான் மேலும் மேலும் குற்ற உணர்ச்சி.
அந்த அம்மா பேர் கூட ஏதோ டாக்டர் அவங்க நினைக்கிறேன். அந்த அம்மா வந்து அந்த குழந்தைய கிடைக்கிறதுக்கு முன்னாடியே போய் ஃபைட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஃபைட் பண்ண தான் செஞ்சிருக்காங்க. என்ன ஒரு ஒரு கூட்டு முயற்சியா இது கிடைச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் வலிமையா வந்து குழந்தைங்களை காப்பாத்திருக்கலாம் தான் அந்த அம்மாவுடைய வருத்தம். போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. எங்க என்ன சொல்ற, அங்க அந்த கோயில்ல போய் உன் பிள்ளை செத்து போச்சா, தொலைஞ்சு போச்சா, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, யார் கூட ஓடி போயிருக்கும் அப்படின்னு போலீஸ்காரங்க பேசியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மா திரும்ப போய் நேரா அந்த கோயிலுக்கே போயிருச்சு. அந்த பிணக்குவியல் இருக்கிற அந்த பிணக்கோயிலுக்கே போயிடுச்சு. இனிமேல் நான் அப்படிதான் சொல்லுவேன், பிணக்கோயிலுக்கே போயிருச்சு. அந்த பிணக்கோயில்ல போய் பார்த்தா அந்த தர்மகர்த்த பொறுப்புல இருக்கிறவர், அது கூட இருக்கிற அவருடைய தம்பி, ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. இவங்க என் குழந்தைய காணோம், தயவு செஞ்சு எனக்கு ஒரு உதவி பண்ணுங்க அப்படின்னு. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, மிரட்டி அடிச்சு அவங்க நெத்தியில ஒரு காயத்தை காட்டுறாங்க, அடிச்சு அனுப்பியிருக்கிறாங்க. எவ்வளவு தைரியம் இருக்கணும். பல எம்ஜிஆர் படத்துல அப்படியே போய் பண்ணையார்கிட்ட அடி வாங்குற மாதிரி எனக்கு மனசே வருத்தமா போச்சு. தன்னுடைய குழந்தைய இழந்துட்டு அவங்களுக்கு என்ன, அந்த பிள்ளைய கண்டுபிடிக்கல. அப்பெல்லாம் அடுத்த நாள் தான் அந்த பிள்ளையுடைய உடம்பு அந்த காட்டு பகுதியில கண்டெடுக்கப்பட்டது. அப்ப எவ்வளவு கொடூரமா இருக்கும். அதுக்கப்புறமும் கேஸ் கிடையாது. அதுக்கப்புறம் கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் வருது களத்துக்கு.